பூமியில பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனசுல ஒரு மறக்க முடியாத விஷயம் இருக்கும். எப்பெல்லாம் அது ஞாபகம் வருதோ நம்மள அறியாமையே கண்ணு கலங்கும்.
மனிதர்களின் அன்றாட வாழ்வில் சாப்பாட்டிற்காக அடித்துக் கொள்வதை விட ஜாதிக்காக அடித்துக் கொள்வதே இவ்வுலகில் அதிகம். ஜாதி என்பது ஒரே ஜாதி, அது மனித ஜாதி. ஜாதி என்ற பெயரை சொல்லி பல உயிர்களை அழித்து கொண்டு வருகிறார்கள் ஜாதி மனிதர்கள்.
உன் தங்கச்சி நான் கொல்லல, உன் தங்கச்சி கொல்லவே இல்லை நானு.
ஏய், எங்க ஜாதிக்காரங்க தான் ஃபர்ஸ்ட் முட்டை வாங்கினோம் பள்ளிக்கூடத்துல.
ஜாதி இல்லா உலகமாக இவ்வுலகம் மாற வேண்டும். எம்மதமும் சம்மதமாக இவ்வுலகம் வாழ வேண்டும்.
என்ன மச்சான், இன்னைக்கு பார்த்தா இந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று இன்னொரு ஜாதி பயலோட நின்று பேசிகிட்டு இருக்கு.
எங்க ஜாதி தானே முட்டை வாங்குவோம், வேற எந்த ஜாதியும் வாங்காதடா.
பெரியவர்கள் பண்ணும் தவறால் சிறியவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். காதல் என்பது புனிதமானது. அந்த காதலுக்குள் ஜாதியை விதைத்து ஜாதி என்ற பெயரை சொல்லி காதலை அழித்து கொண்டு வருகிறார்கள் ஜாதி மனிதர்கள்.
இந்த ஜாதி நாய்தான் நீனு? உனக்கு ஏன் தங்கச்சி கேக்குதா? இன்னைக்கு ஏங்க இருந்தா உனக்கு சாவு.
நான் போன ஜாதியாலையும் வரட்டு கௌரவத்தாலையும் உன் தங்கச்ச நீயே கொன்னுட்டியா? உன் வீணா போன ஜாதி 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 ஜாதியா என்னையா? கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதகத்தை பாக்குறனோட அந்த பையனோட ஜாதியை தாயா பாக்குறாங்க. ஜாதியை விட்டுவிட்டு மனுஷனா வாலியா, மனுஷனா வாலியா?
ஜாதி இல்லா உலகமாக இவ்வுலகம் மாற வேண்டும். எம்மதமும் சம்மதமாக இவ்வுலகம் வாழ வேண்டும். ஜாதி மனிதர்கள் திருந்த வேண்டும். அதற்கே உருவான கதைதான் இந்த ஜாதி மனிதா.